மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின் அப்படிங்கிற திருக்குறளுக்கு கவரிமான்கிற மான் தன் உடல்ல இருந்து ஒரு முடி உதிர்ந்தாலும் உயிரை விட்டுரும்னு சொல்லுவாங்க. ஆனா உலகத்துல கவரிமான் ஒரு மானே கிடையாதுங்கிறது தான் உண்மை. அந்த திருக்குறள்ல மயிர் நீப்பின் வாழா கவரிமா அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்க ஒழிஞ்சு கவரிமான் அப்படின்னு குறிப்பிடப்படலை. கவரிமா அப்படிங்கிறது இமயமலை மற்றும் திபெத்திய பீடபூமியில வாழக்கூடிய மயிரடர்ந்த உடம்பை கொண்ட ஒரு வகையான எருமை மாடு. யாக் அப்படிங்கிறது இதோட ஆங்கில பெயர். இமயமலை பகுதியில குளிர் தாக்காத அளவுக்கு இந்த கவரி விலங்கோட உடல் முழுசும் முடி அடர்ந்திருக்கும். இந்த முடி அகற்றப்பட்டா குளிர் தாங்காம அந்த விலங்கு இறந்துரும். இந்த பொருளை தான் திருக்குறள் சொல்லுது. ஆனா கவரிமா அப்படிங்கிறது திரிஞ்சு கவரிமான்னு ஆயிட்டு. இது பற்றின முழுமையான ஒரு வீடியோ திருவள்ளுவர் சொன்னதே வேற அப்படிங்கிற தலைப்புல நம்ம சேனல்ல இருக்குது. கண்டிப்பா பாருங்க.